ஹாய் வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான breakfast புட்டு கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சுவையான ரெசிபி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு கருப்பு சுண்டல் முத நாள் நைட்டே ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் மாற்றிடலாம். குக்கரில் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிசாக கட் பண்ண இஞ்சி கொஞ்சம், அதுக்கப்புறமா பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை வேகிற டைமுக்குள்ளே நம்ம புட்டுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் 2 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம புட்டுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாதி பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நான் துருவின தேங்காவும் இதோடைய சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. புட்டு வேக வைக்கிற இந்த குழாய் இருந்ததுன்னா இதில் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி தட்டில் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா புட்டு மாவு நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் வச்சுட்டு இது ஒரு 5 to 7 நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை வெந்துருச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு, ஜீரகம், அதுக்கப்புறமா கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. இது நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன்.
இது கூட
கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். புட்டு வேக வச்சது ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கடலைக்கறி நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு உப்பு நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ண தக்காளி பழம் 1. தாளிப்புக்கு பிடிச்சதுன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் சமையல் பயன்படுத்துகிற எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், அது கூடவே கட் பண்ண வெங்காயம், ஸ்லைஸாக கட் பண்ண தேங்காவும் அதோட சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடலைக்கறி நல்லா கொதிக்கும் பாருங்கள். அந்த டைமில் இதோட சேர்த்துடலாம். நல்ல பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம தாளிப்பாக சேர்த்துடலாம். ஃபைனலாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து புட்டுக்கு மட்டும் இல்லை, ஆப்பம், அதுக்கப்புறமா இட்லி, தோசை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த கடலைக்கறி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். சுட சுட புட்டு கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. breakfast, டின்னர் இந்த மாதிரி டைம் எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண கேரளா ஸ்பெஷல் புட்டு கடலைக்கறி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.